Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா முட்டை ரசம் தான் பார்க்க போகிறோம். நிஜமாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த ரெசிபி சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல. எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே முட்டை ரசம் ரொம்பவே பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ செம்மையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தோம்னா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், முட்டை மூணு, சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து அஞ்சு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கேன், டீஸ்பூனில் வேண்டாம். இரண்டு பச்சை மிளகா, மூணு பல் பெரிய பல்லாக பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், பெரிய தக்காளியாக ஒன்று நீட்டில் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதான் தேவையான பொருட்கள். புளியை நல்லா கரைச்சி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இந்த புளி தண்ணியோட உப்பு சேர்த்துருக்கோம்ல, அதில் கையை வச்சு நல்லா மசிச்சு பிசைஞ்சு விடுங்க. நல்லா தக்காளியை மசிச்சு விட்டாச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளி தண்ணியில் மிளகுத்தூளியும் ஜீரகத்தூளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரசம் இப்போ தாளித்து விட்டுடலாம். எண்ணெய் ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு வந்ததும் கடுகு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்து கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் தட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாவையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். இந்த வதக்கிட்டு இருக்கும் போதே நமக்கு அந்த ரசத்தோட ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இப்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அஞ்சு சிட்டிகை எடுத்து வச்சுருந்த மஞ்சத்தூளை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு அந்த பச்சை கலர் பார்க்கறதுக்கே ஒரு கலர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மஞ்சத்தூளோட கலர் இல்லாமல். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளி தண்ணியை சேர்த்துக்குவோம். பார்க்கறதுக்கே கலர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சேர்த்ததுக்கப்புறம் காரம், உப்பு, புளி எல்லாமே சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால நான் உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டேன். எந்த ரெசிபியுமே சரி, நீங்கள் எந்த அளவுக்கு உப்பு, புளி, காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஓரம் லைட்டாக இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா ரசம் கொதிச்சா ரசம் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நிஜமாக அது உண்மைதான். இப்போ முட்டையை எடுத்து வச்சுருக்கிறத உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிட்டு ஒன்று ஒன்றா ரசத்தில் சேர்த்துக்கலாம். ஓரம் இந்த மாதிரி கொதி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லிக்கீரையை மேலோரமாக அழகாக தூவி விட்டுக்கலாம். சூப்பரான முட்டை ரசம் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போது பவுலுக்கு மாற்றிட்டு காட்டுறேன். எவ்வளோ அழகாக என்ன கலரில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ ஈஸியாகவும் செம்மையாகவும் செய்யலாம். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே இந்த முட்டை ரசம் ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி முட்டை ரசம் வச்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்குமே நிஜமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.